ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் இருக்கிற போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாணியத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு அழகில் நல்ல அழகு சேர்ந்து ரெட்டத்தமிழ் அமைப்போட நல்ல தெளிவான ஒரு கறவை மாடு. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு காளை கண்ணுக்கு எப்படி திமிழ் கட்டுருக்குமோ, பூச்சிக்காளைக்கு திமிழ் கட்டுருக்குமோ அதே மாதிரி காளை திமிழ் கட்டு கிரு கண்ணு கிடேரி கண்ணுங்க. ஒரிஜினல் கிருக்கு மாட்டு கூட அப்படி கிடேரி கண்ணு பிறக்காதுங்க. அவ்வளோ தெளிவான கிரு கண்ணு கிடேரி கண்ணு. ஏன்னா மாட்டுக்கு அவங்க வந்து இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிருக்கன்று வளர்த்தணும் ஆசைக்கோசரம் கிருக்கன்று ஊசி போட்டிருந்தாங்க. கிருக்கன்று கிடேரி கன்று பிறந்திருக்குங்க. ஒரு சில கா சூழ்நிலை காரணமாக மாட்டுக்கு இப்போ விற்பனை செய்யணும் வந்துட்டாங்க, அதனால் கொடுத்துறாங்க. ஆனால் தெளிவான மாடு மூணாணியத்தில் பெருங்கோட்டில் நல்ல தெளிவான மாடு, நல்ல குணவனத்தில் கறவை கால் அணைக்காமல் ஒரு துளி கரை ஒரு துளி கடைசி உட்காந்து எந்திரிச்ச வரைக்கும் ஒரு துளி கறவைக்கு கால் எடுத்து எந்த இதுவும் ஒரு துளி வச்ச காலை ஒரு துளி பெண் எடுத்து வைக்காமல் அணைக்காமல் தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், நல்ல தெளிவான மாடாக விட கண் கிடேரி கண்ணோட வேணும் அப்படின்னா தே இந்த மாடு தேவை வந்து தேவைனாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா காலை ரெண்டு சாயந்தரம் ரெண்டு கன்றுக்கு போக கண் நல்லா தெளிவான கன்று பன்னெண்டு டு பதிமூணு நாள் தான் கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா என்னையோட பன்னெண்டு டு பதிமூணு நாள் தான் ஆகுது. கண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே திமிழ் கட்டில் ரத்த ரத்த சவலையில் அப்படியே திமிழ் ரத்த ரட்டநாடி உடம்புல நல்ல ரட்ட திமிழ் அமைப்போட நல்ல தெளிவான கிரு கண்ணு கிடேரி கண்ணு. கண்ணு மாடு சுழி சுத்தங்க, தெளிவான எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும், சுழி சுத்தங்க. நாலு காம்பு பூங்காம்பில் நல்லா அள்ளி வச்ச மாதிரி நான் தெளிவாக ஒரு நேரத்துக்கு ரெண்டு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு நல்லா தெளிவான குணவனத்தில் ஒரு லேடிஸே வச்சுருந்து லேடிஸே கறந்த மாடுங்க. ஆனால் குணவனத்தில் எந்த குறுக்கு தப்பு வராதுங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், முன்னாடித்து மாடாக வேணும், பெருங்கூட்டு மாடாக வேணும், கறவை கால் அணைக்காமல் வேணும், கறவை கால் அணைக்காமல் வேணும், கண்ணு கிடேரி கண்ணோட வேணும், கிடேரி கண்ணோட வேணும் அப்படின்னா இந்த மாட்டுக்கு கன்று மாடு தேவை ரொம்ப தேவை சொல்லாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரங்க. நாற்பத்தி ஐயாயிரம். குணவனத்தில் நல்ல தெளிவான மாடு, நல்ல ஒரு கிடேரி கண்ணோட பூச்சிக்காலைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி திமிழ் கட்டோட ஒரு க கிடேரி கன்று. ஒரு நம்ம இன்றைக்கி சர்வசாதாரணமாக நல்ல கன்று தெளிவான கிரு கன்று கிடேரி கன்று வாங்கினாலும் நீ குறைஞ்சபட்சம் முப்பதாயிரரூவா போடணுங்க. தெளிவான கன்று. அது பார்த்தீங்கன்னா இந்த கன்று பார்த்தீங்கன்னா தெளிவில் டாப் கிளாஸான கன்றுங்க. கிரு கன்றுலேயே டாப் கிளாஸான கன்று. திமிழ் கட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் கா பார்த்தா உடனே பார்த்தா காளை கன்று தான் சொல்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிரு கன்று கிடேரி கன்றுங்க. ஆனால் தெளிவான கன்னாக வேணும், நல்ல கன்னாக வேணும், ஒரு மா கிடேரி கண்ணோட ஒரு மாடு வேணும், குணத்தில் நல்ல மாடு. வச்ச இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா உட்காந்து இது வரைக்கும் ஒரு துளி கால் எடுத்து வைக்காதுங்க. அவ்வளோ தெளிவான மாடு. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும் அப்படின்னா அந்த மாடு தேவை ரொம்ப தேவை சொன்னாங்க. அந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரங்க. இந்த மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, Karur Coimbatore ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக மட்டும் பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. அதனால் நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணாலும் நம்ம வீடியோ கால் மூலியமாக கறக்கிற வீடியோ ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரத்துக்கு கறக்கிற வீடியோ இல்லை வீடியோ வீடியோ எல்லாம் சென்ட் பண்ணி விட்டு எல்லாம் தெளிவு கன்ஃபார்ம் அப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணுவோம். இல்லைனாலும் உங்களுக்கு நேரில் கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிச்சு தான் மீதி பணமே வாங்குவோம். கொண்டாந்து இறக்கி விட்டு நம்ம எவ்வளோ நம்ம கறவை சொன்னோமோ அந்த கறவை இருக்குதா இல்லையான்னு கறந்து காமிச்சு தாங்க நம்ம க கேரண்டி கேட்டு நம்ம கொடுத்த கறவை என்ன இருக்கோ அது மாதிரி கறந்து காமிச்சு இறக்கி விட்டு கறந்து காமிச்சு பணம் வாங்குவோம். ஆனால் தெளிவான மாடு, நல்ல குணமான மாடு, மூணாணத்தில் பெருவெட்டில் நல்லது ரத்தத்தம் அமைப்போட புறமாடு ஏற்றத்தில் கண்ணு கிடேரி கண்ணோட தெளிவான மாடாக வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். இந்த மாட்டோட கறவை திறன் காலை ரெண்டு சாயந்தரம் ரெண்டு. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து ஒரு துளி கால் எந்த எட்டுக்கும் ஒரு துளி கால் எடுத்து வைக்காதுங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. ஆனால் நல்ல மாடாக வேணும். ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பீங்க நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது செய்யலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.